ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, தீர்க்க முடியாத துன்பம் என்ற ஒன்று வாழ்வில் கிடையவே கிடையாது. தீர்க்கும் வழிவகைகளை அறியாமல்தான் நாம் துன்பத்தை கண்டு அஞ்சுகிறோம். திறக்க முடியாத பூட்டு எதுவுமில்லை. அதற்கான சரியான சாவியை கண்டுபிடித்தால் போதும். உன் பிரச்சனைக்கான தீர்வை பிறரிடம் கேட்காதே, நீயே தேடு. இன்று தீர்க்கவே முடியாத பிரச்சனைகள் கூட நாளை சுலபமாய் தீர்ந்து போய்விடும். என் பிள்ளையே, இந்த மனித வாழ்க்கையின் அடிப்படை விதி ஒன்று ஞாபகத்தில் இருக்கட்டும். துன்பம் உன்னை பற்றி கொண்டு இருக்கவில்லை, அதற்கு உன்னை பற்றி கொள்ளவும் ஆர்வம் கிடையாது. நீதான் துன்பத்தில் முதலீடு செய்கிறாய். துன்பத்தின் மீது உனக்குள்ள பற்றுதான் உன்னை சிறைப்படுத்துகிறது, உன்னை நரகத்தில் வாழ வைக்கிறது. முதலில் அதிலிருந்து வெளியே வா. பயமும் தயக்கமும் உள்ளவர்களிடம் தோல்வி வந்து கொண்டேதான் இருக்கும். பயத்தையும் தயக்கத்தையும் தூக்கி போடு. வெற்றி உன் காலடியில். முயற்சி உனதானால் வெற்றியும் உனதாகும். யாருன்னை வாழ்த்தினாலும் தூற்றினாலும் சிரித்து கொண்டே இரு. காலம் அவர்களுக்கான ஒரு பதிலை நிச்சயம் வைத்திருக்கும். வாழ்க்கையில் லட்சியமே இல்லாமல் சென்றால் பிறர் பேசும் வார்த்தையில் நீ வீழ்ந்து விடுவாய். அதுவே ஒரு லட்சியத்திற்காக ஓடு. பிறர் பேசுவது உன் காதில் கூட விழாது. பொறாமை, கோபம், பேராசை இல்லாத பாதையில் பயணித்து வாழ். உன் வாழ்க்கையில் அழகான அர்த்தம் புரியும். என் தங்கமே, மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு இரண்டே வழிகள்தான். ஒன்று, சூழ்நிலையை மாற்று. மற்றொன்று, சூழ்நிலைக்கேற்ப நீ மாறிவிடு. உனக்கான தேடலை உன்னால் மட்டுமே கண்டறிய முடியும். உனக்கான மாற்றத்தை உன்னால் மட்டுமே விதைக்க முடியும். உன் வாழ்க்கையின் முடிவை உன்னால் மட்டுமே எடுக்க முடியும். ஒவ்வொரு பிரச்சனைக்கு உள்ளேயும் ஒரு வாய்ப்பு உள்ளது. யார் இழப்பதற்கு பயப்படுகிறார்களோ அவர்களே தோல்வி அடைந்தவர்கள். நீ தோல்வியை தவிர்க்கிறாய் என்றால் வெற்றியை தவிர்க்கிறாய் என்று அர்த்தம். பிரச்சனைகளுக்காக போராடுவதை விட முடிவுகளை நோக்கி கவனம் செலுத்துவதே சிறந்தது. காத்திரு, உனக்கான காலம் நிச்சயம் வரும். தினம்தோறும் நான் உன்னிடம் வந்து பேசிக்கொண்டு இருக்கிறேன். உனக்கு கஷ்டம் வரும் வேளையில் ஆறுதலாகவும், நீ குழம்பி தவிக்கும் வேளையில் சிறந்த ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் சில சமயங்களில் என் சத்திய வாக்கினையும் கூட சொல்லிச் செல்கிறேன். நீயும் தவறாமல் தினமும் நான் கூறும் வார்த்தைகளை கேட்டு அதனை ஏற்று அதன்படியே நடந்து வருகிறாய். இதில் எந்த குறையும் இல்லை. ஆனால் இன்று நான் வந்திருப்பது ஆறுதல் கூறவோ அல்லது அறிவுரை வழங்கவோ அல்ல. நான் கூறும் சில விஷயங்களை நீ தவறாக புரிந்து கொள்கிறாய். இதனை உனக்கு புரிய வைக்கவே இன்று நான் வந்திருக்கின்றேன். எனதிந்த வார்த்தைகளை இறுதி வரை முழுமையாக கேள். நிச்சயம் உனக்கு என் வருகையின் அர்த்தம் புரியும். கேட்கிறாயா? பல சமயங்களில் நான் உன்னிடம் கூறுவது, பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு காத்திரு, உனக்கான கால நேரம் வரும்போது எல்லாம் நடக்கும் என்றும், சில சமயங்களில் கால நேரம் வரும் என்று காத்திருக்காமல் உன் கடமையை செய் என்றும் கூறுகிறேன். அப்போதெல்லாம் நீ மிகவும் குழம்பி விடுகிறாய். என்ன அப்பா, கால நேரம் வரும் வரை காத்திரு என்று நீங்கள்தான் சொன்னீர்கள். இப்போது கால நேரத்திற்காக காத்திருக்காதே என்றும் சொல்கிறீர்களே என்று உன் மனம் குழப்பம் அடையும். உனதிந்த குழப்பத்தை தீர்க்கவே இன்று நான் வந்துள்ளேன். என் பிள்ளையே, பொறுமையாக காத்திரு, உனக்கான காலம் வரட்டும் என்று நான் கூறுவதின் அர்த்தத்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நீ ஒரு விஷயத்தை அடைய வேண்டும் என்று நினைத்துவிட்டால் அது வெற்றி அடைவதற்கான முயற்சியை உடனே செய்துவிட வேண்டும். முயற்சியை செய்வதற்கே நீ காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. நீ முயற்சி செய்யும் அந்த நாள் உனக்கான நல்ல நாள். அந்த நேரம்தான் உனக்கான நல்ல நேரம். கால நேரத்திற்காக காத்திருக்காமல் உன் முயற்சிகளையும் செயல்முறைகளையும் செய்து கொண்டே இரு. உன் கடமைகளை சரிவர செய்து எப்போது காத்திருக்க வேண்டுமென்று தெரியுமா? உன் இலக்கை அடைவதற்கான முயற்சிகளை நீ சரியாக செய்து விட்டு உன் கடமைகளை நீ சரியாக முடித்துவிட்டு பலனை எதிர்பார்ப்பாயே. அப்போதுதான் நீ பொறுமையோடும் நம்பிக்கையோடும் காத்திருக்க வேண்டும். இதை செய்யாமல் நீ எந்த முயற்சியும் செய்யாமல் என் அப்பா என்னை பொறுமையாயிரு, காத்திரு, நான் இருக்கிறேன் என்று கூறிவிட்டால், நம்பிக்கையோடு இருக்கிறேன், நான் நினைத்தது நடக்கும் என்று உட்கார்ந்து இருந்தால் எதுவும் நடக்காத பிள்ளையே. உன் முயற்சிகளையும் செயல்பாடுகளையும் வெற்றி பெற செய்ய எப்போதும் உனக்கு துணையாக நான் இருப்பேன் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இப்போது காத்திரு என்று நான் கூறிய வார்த்தைகளை புரிந்து கொண்டாயா? கால நேரத்திற்காக காத்திருக்காமல் உன் கடமையை செய். கால நேரம் வரும்போது அதற்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். கஷ்ட காலங்களின் போதும் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை வேண்டுமென்று வேண்டுவதை விட எது நடந்தாலும் அது நல்லதாய் நடக்கட்டும் என்று வேண்டு. எல்லாம் நல்லபடியாக முடியும். மனதை திடமாக வைத்திரு. சிறு சிறு கற்களாக எடுத்து போட்டாலும் காலம் கடந்து பார்க்கையில் ஒரு கோட்டையே உருவாகிவிடும். காலம் அனைத்தையும் மாற்ற வல்லது. துரோகிகள் மீது நம்பிக்கை வைத்ததற்காக வருத்தப்படாதே. நீ வைத்த நம்பிக்கைதான் துரோகிகளை உனக்கு அடையாளம் காட்டி இருக்கிறது. உன்னை தள்ளி விடுவதில் மற்றவர்கள் வலிமையானவர்கள் என நிரூபித்தால் கீழே விழுந்தாலும் எழுந்து நிற்பதில் வலிமையானவன் என்று நீ நிரூபித்து காட்டு. நீ யாரையும் வெறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு பிடிக்கவில்லை என்றால் அமைதியாக விலகிவிடு. ஏனென்றால் உன் வெறுப்புக்கு பலியாவது உனது நிம்மதியே. முடிந்தவரை உன் வேலையை சிறப்பாக செய்துவிடு. உனக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் தானாக கிடைக்கும். எல்லாவற்றையும் கடந்து போக கற்றுக்கொள். எல்லா காயங்களுக்கும் நியாயங்கள் தேடிக்கொண்டிருந்தால் நிம்மதியாக இருக்காது. கோபத்தில் நிதானமும், குழப்பத்தில் அமைதியும், துன்பத்தில் தைரியமும், தோல்வியில் பொறுமையும், வெற்றியில் தன்னடக்கமும் வாழ்க்கையை இனிதாக்கும். எல்லாம் முடிந்தது, இனி செய்வதற்கு ஒன்றுமில்லை என்று முடங்கிவிடாதே. கடைசி நிமிடத்தில் கூட ஏதாவது அதிசயம் நடக்கலாம். அதனால் தன் நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. மனிதர்களிடம் மனதை கொடுத்துவிட்டு புலம்பாதே என்று எத்தனை முறை சொல்வது? இனியாவது திருந்து பிள்ளையே. இனி உன் வாழ்வில் நன்மைகள் பல நடக்கும். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.